சத்தியத்தை உரைக்க வேண்டும் என்ற உணர்வு மனித உள்ளங்களில் தோன்றுவது உறுதி ஆனால் அந்த சத்தியம் நாவிலிருந்து வெளிவராது இனம் புரியாத பயம் மனதை வியாபித்துவிடும் நடந்ததை பற்றி கூற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம் இல்லையெனில் கூற மறந்த விஷயத்தை பற்றி கூறுவதற்கு தோன்றலாம் இவையெல்லாம் சத்தியமா இல்லை இது உண்மையின் வெளிப்பாடு அதாவது நடந்த நிகழ்வுகளை நடந்தவாறே கூறிவிடுவதாகும் ஆனால் சில நேரங்களில் அவ்வாறு உண்மையை உரைக்கும் போதும் பயம் ஆட்கொள்ளும் அந்நேரத்தில் அடுத்தவர் பற்றிய எண்ணம் மனதில் தோன்றும் மற்றவர் மனம் வேதனை கொள்ளுமோ என்ற பயம் மனதில் நிறையும் எனில் சத்தியம் என்பது யாது அது பற்றி சிந்தித்ததுண்டா மனதை பயம் ஆட்கொண்ட போதும் உள்ளதை உள்ளபடி கூறுபவர் சத்தியத்தை உரைப்பவராவர் தெளிவாகச் சொன்னால் சத்தியம் என்பது வேறெதுவும் அல்ல அது தைரியத்தின் ஒரு வடிவமாகும் தைரியம் கொள்வதற்கு காலம் முக்கியமல்ல தைரியம் என்பது ஆத்மாவின் சுபாவமாக வேண்டும் அதாவது அனுக்ஷணமும் சத்தியத்தை உரைக்கும் க்ஷணமாக வேண்டும் சிந்தித்து <laughs> செயலாற்றுங்கள்